சீமான் மீது அந்த ஓட்டு போடுற மக்கள் இருக்காங்க, ஓட்டு போட்ட மக்கள் நாற்பது லட்சம் பேர் வந்து ஏன் இவ்வளோ விசுவாசமாக இருக்காங்க? அதாவது உதாரணம், ஒரு எலெக்ஷனில் புது கட்சி வருதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு புது கட்சி வரும்போது இந்த வாட்டி எல்லா ஓட்டும் திமுக ஓட்டுலாம் இந்த கட்சிக்கு தாண்டா போக போகுது, அதிமுக ஓட்டுலாம் இந்த கட்சிக்கு தாண்டா போக போகுது. அதுவே சீமானவர்கள் ஓட்டு போகுமா? ஏர்போர்ட் மூர்த்தியோட கருத்து என்ன? அது மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நான் அடிக்கடி நிறைய சொல்வேன், இந்த லூசு பயலுவ தான் இந்த மாதிரிலாம் பேசின்னு திரியிறானுவா அப்படின்னு. சீமான் அவர்கள் ஓட்டுங்கிறதுங்க உடனே குப்புன்னு வந்த ஓட்டு இல்லை, சிறுக சிறுக வந்த ஓட்டு.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் சீமானோட தம்பிகள் அரசியல் பேசுகிறான்ல, அந்த மாதிரி யாராவது ஒருத்தன் பேச சொல்லுங்க சார். நான் ஒரு படி மேலே போய் அவர் வச்சுனே சொன்னேன் சார், சீமானே இந்த அரசியலை நாளைக்கு பேசலனா கூட சீமானின் பின்னால் இருக்கிறவன் இதை விட விக்ரஸாக பேசிடுவான்.
ம் ம்.
அதுதான் சிக்கலை.